Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Namakkal to mohanur ரோட்லிங்க aniyapuram அப்படிங்கிற இடத்துல வந்து லோ பட்ஜெட்டில் 31 லட்சம் பட்ஜெட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. புது வீடுங்க. இந்த வீடை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குது, எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Namakkal to mohanur road aniyapuram அப்படிங்கிற இடத்துல laksmi nagar அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட்டாக இருக்குதுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 31 லட்சம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தாங்க. கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 1236 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதில் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்காங்க. 2 BHKங்க. Borwell இருக்குதுங்க. பேங்க் லோனும் இவங்களே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டியிருக்காங்க. 31 லட்சம் சொல்லியிருக்காங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் வேணும், பார்க்க வரணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய Healthy happy home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட்டெல்லாம் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. மீண்டும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய Healthy happy home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.